இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு நான் ஏற்கனவே பல இடங்களில் குறிப்பிட்டது போன்று காலநிலை மாற்றம் என்பது இலங்கையை மிக மோசமாக பாதிக்கின்ற ஒரு நிகழ்வாக மாறியிருக்கின்றது. ஆகவே எதிர்காலத்திலும் இத்தகைய தீவிரமான வானிலை நிகழ்வுகள் இடம்பெறலாம். ஆகவே இதற்கு பின்னராவது வளிமண்டல திணைக்களம் வந்து வலுவூட்டப்படல் வேண்டும். ஒவ்வொரு பிராந்தியங்கள் தோறும் ரேடார் கருவிகள் நிறுவப்பட்டு அந்த ரேடார் கருவிகளின் ஊடாக உண்மையில் ஒரு ரேடார் கருவியினூடாக மிகச் சரியாக எத்தனை மணிக்கு மழை பெய்யும், எவ்வளவு கனத்தில் மழை பெய்யும், எத்தனை மில்லிமீட்டர் மழை கிடைக்கும் என்ற விடயங்களை கூட தெளிவாக கூற முடியும். ஆகவே அதனை செய்திருக்க வேண்டும். அது உண்மையில் செய்ய முடியவில்லை என்பது மிகப்பெரிய கவலை. ஆனால் இந்த ஆயிரக்கணக்கான உயிர்களின் இழப்புக்கு பின்னராவது இலங்கை வளிமண்டல திணைக்களம் மேம்படுத்தப்பட வேண்டும். அவர்கள்தான் இலங்கையினுடைய நிர்வாக கட்டமைப்பில் இந்த அனர்த்தங்கள் தொடர்பாக அறிவிக்கக்கூடிய துறை சார்ந்தவர்கள். உண்மை நான் இந்த இடத்தில் ஒரு விடயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். கடந்த சில காலங்களாக நான் இந்த அனர்த்த முன்னறிவிப்பு தொடர்பான விடயங்களை மேற்கொள்ளுகின்ற பொழுது பல்வேறு வகைப்பட்ட நெருக்கடியை எதிர்கொண்டிருந்தேன். அந்த நெருக்கடிகளின் விளைவாக உண்மையில் ஒரு மிகச்சரியான எதிர்வுகூறலை மேற்கொள்வதில் கூட எனக்கு கூட சில தனிப்பட்ட அழுத்தங்கள் இருந்தது. ஆனால் உண்மையில் ஒரு திணைக்களம் சார்ந்து அல்லது துறை சார்ந்து இலங்கை வளிமண்டல திணைக்களம் மேம்படுத்தப்பட வேண்டும். அவர்கள் மிகச்சரியான முன்னறிவிப்புகளை வழங்க வேண்டும். மிகச்சரியான பொறிமுறைகளூடாக அனைத்து மக்களும் தகவல்களை பரப்ப வேண்டும். உண்மையில் எனக்கு இன்னும் ஒரு குறையான விடயமாக தென்பட்டது, பலரும் சமூக வலைத்தளங்களில் குறிப்பிட்டிருந்தார்கள், சில முக்கியமான அறிக்கைகள் தமிழ் மொழியில் வரவில்லை என்பது. உண்மையில் அந்த குறைகள் எதிர்காலத்தில் நீக்கப்பட வேண்டும். மூன்று மொழியிலும் ஆக குறைஞ்சது தமிழ் அல்லது சிங்களத்திலாவது இரண்டு மொழிகளிலும் ஆவது, ஆங்கிலத்தை விட்டால் கூட ஆங்கிலத்திலும் குறிப்பிடுவதால் மிகவும் சிறப்பு, மூன்று மொழிகளிலும் இருந்தால் பெருஞ்சிறப்பு. ஆனால் உண்மையிலேயே தமிழ் அல்லது தமிழும் சிங்களத்திலும் குறிப்பிடுவதனூடாக பெரும்பாலான மக்களை அது சென்றடையும். ஆகவே எதிர்காலத்திலாவது இதை வினைத்திறனாக மாற்றி மிகச் சரியான எதிர்வுகூறல்களை மேற்கொண்டு உயிரிழப்புகளை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பும் என்னுடைய பேராசையும்.